தன் தலைவனோடு உடன்போக்காக சென்றுவிட்ட மகளை நினைத்து புலம்பும் தாய்க்கு அந்தணர் ஒருவர் அறிவுரை கூறுவதாக அமைந்திருக்கக்கூடிய கலித்தொகையின் பாடல் வரிகள்: பலவுரு நறுஞ்சாந்தம் படுபவர்க்கு அல்லதை மலையுளே பிறக்கினும் மலைக்கு அவைதான் என் செய்யும் நினையுங்கால் நும் மகளும் நுமக்கு ஆங்க அணையலே. சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லது நீருளே பிறக்கினும் நீர்க்கவைதான் என் செய்யும் தேருங்கால் நும் மகளும் நுமக்கு ஆங்க அணையலே. இதற்கான பொருள், மலையில் சந்தனம் பிறக்கலாம், ஆனால் மலையில் பிறந்ததால் அந்த சந்தனம் மலைக்கு ஒரு பயனும் தராது. எடுத்து பூசுபவர்களுக்கே அது சொந்தம். அதுபோல்தான் உன் மகள் அவள் தலைவனுக்கு அன்றி உனக்கு சொந்தமில்லை. அதே போல் கடலுக்குள் முத்து பிறக்கலாம், ஆனால் அதை எடுத்து அணிபவர்க்குத்தான் சொந்தமே அன்றி கடலுக்கு சொந்தமே இல்லை. உன்னுடைய மகளும் அவள் தலைவனுக்கே சொந்தமன்றி உனக்கு சொந்தமில்லை என்று கூறி ஆறுதல் சொல்வதாக அமைந்திருக்கின்றது. பாலை பாடிய பெருங்கடுங்கோவால் பாடப்பட்ட இந்த பாடல் அடிகளை அப்படியே எடுத்துக்கொண்டு கண்ணதாசன் அமைத்த பாடல் வரிகள் இவை.
மலையின் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம். மலையின் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம்.